ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்றைய பதிவுல நம்ம பார்க்கக்கூடியது இந்த தை மாதம் எத்தகைய மாற்றங்களை எல்லாம் சிம்மராசி என்பவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு அப்படிங்கிறத பத்தியும், தை மாதத்தினுடைய சிறப்புகள் என்னெல்லாம் இருக்கு அப்படின்றத பத்தியும் தான் தெரிஞ்சுக்க போறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவாகவே நம்முடைய நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் எந்த ஒரு நல்ல விஷயம், நல்ல ஒரு செயலை செய்யறதா இருந்தாலுமே தை மாதத்தில் ஆரம்பிக்கிறது தான் வழக்கம். ஸோ அது வரைக்குமே அந்த விஷயத்தை செய்யாமல் வந்து காத்திருப்பாங்க. ஏன்னா தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்ற இந்த ஒரு வாக்கியத்திற்காக தான். ஸோ தை மாதத்தில் செய்யக்கூடிய ஒவ்வொரு விதமான விஷயங்களும் நல்லபடியாக முடியும் அப்படின்றது நம்மளுடைய நம்பிக்கையாகவும் இருந்துட்டு இருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் தான் சூரியன் தன்னுடைய வடதிசை பயணத்தை வந்து ஆரம்பிக்கிறாரு. அதாவது உத்தராயண காலம் அப்படின்றது ஆரம்பமாகுது. தேவர்களை பொறுத்த வரைக்கும் உலகிற்கு தட்சிணாயனம் சொல்லப்படக்கூடிய இரவு காலம் ஆறு மாதம் வரைக்கும் இரவு காலமாக இருக்கும். அந்த காலங்கள் முடிந்து உத்தராயணம் அப்படின்னு சொல்லக்கூடிய பகல் பொழுதானது ஆரம்பமாகும். அதுதான் இந்த தை மாதத்தினுடைய மிகப்பெரிய பெருமையாகவே வந்து பார்க்கப்படுது. ஸோ அப்படிப்பட்ட அற்புதங்களை எல்லாம் பெற்றிருக்கக்கூடிய இந்த தை மாதம் எத்தகைய மாற்றங்களை எல்லாம் சிம்மராசி என்பவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாம முழுமையாக பாருங்க. குறிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர் சிம்மராசி என்பராக இருக்கீங்கன்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. சிம்மம் ராசி மண்டலத்தில் ஐந்தாவதாக இருக்கக்கூடிய ராசி உங்களுக்கு இந்த மாதத்துல சூரியன் பார்த்தீங்கன்னா ஆறாவது இடத்துல வந்து காணப்படுறாரு. ஸோ ஆறுல சூரியன் இருக்கும் பொழுது கண்டிப்பாக மிகப்பெரிய அதிர்ஷ்டமானது ஏற்படும். சிம்மம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் தை மாதத்துல ராசிநாதன் ஆறாவது வீட்டில் வீற்றிருக்கக்கூடிய நேரம் ஆறுல சூரியன் இருக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய சிறப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரங்கள் எல்லாமே வந்து கூறியிருக்கு. ஸோ ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஆறாவது இடத்துல அசுப கிரகங்கள் இருப்பது மிகப்பெரிய யோகத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் ஆறில் இருக்கிறது உங்களுக்கு காலபுருஷனுக்கு பத்தாம் இடமாக இருப்பதாலும் காலபுருஷனுக்கு நான்காம் இடத்துல பார்ப்பதாலும் நான்கு மற்றும் பத்துக்குரிய இரண்டு இடங்களுக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு கைகூடி வரும். மேலும் ஆறுல சூரியன் இருக்கும் பொழுது எதிரிகளை எல்லாத்தையும் வெற்றி பெறக்கூடிய அற்புதமான சூழ்நிலைகள் எல்லாமே வந்து அமையும். ஸோ இந்த காலகட்டங்களில் சிம்மராசி என்பவர்களுக்கு எதிரிகள் அப்படின்றவங்க இல்லாமல் கூட போகலாம். ஏன்னா அந்த அளவுக்கு சூரியன் அவங்களுக்கு ஆட்சி அதிபதியாக இருக்கக்கூடியவர் நல்ல வலுப்பெற்று ஆறாவது இடத்துல இருக்கும் பொழுது கண்டிப்பாக அவங்களுடைய அனைத்து எதிரிகளுமே வந்து காணாமல் போவாங்க. இந்த நாட்களில் கடன்களை கட்டி முடிக்கக்கூடிய யோக அமைப்புகளும் சிம்மராசி என்பவர்களுக்கு வந்து ஏற்படும்.
பல நாட்களாக போட்டிகள், நிறைய ஒப்பந்தங்கள் எல்லாமே வந்து ஏற்பட்டு இருக்கும். ஆனால் அதில் உங்களுக்கு வெற்றிகள் அப்படின்றதே கிடைச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் இந்த தை மாதத்துக்கு பிறகு எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்பட இருக்கு. பொதுவாகவே சிம்மராசி என்பவர்கள் மிகவும் தைரியசாலிகளாக இருப்பாங்க. தன்னம்பிக்கை அதிகம் மிக்கவர்கள் அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். சிங்கத்தினுடைய கர்ஜனை எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு இவங்களுக்கு தைரியம், ஆற்றல் எல்லாமே வந்து இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட உங்களுக்கு இது வரைக்கும் இருந்ததை விட இப்போ தைரியம் பார்த்திங்கன்னா இன்னுமே வந்து அதிகமாக இருக்கும். நிறைய விஷயங்களில் போராடி வந்து வெற்றி பெறுவீங்க. அதுவும் குறிப்பாக தேர்வு எழுதக்கூடிய மாணவர்கள், விளையாட்டுத்துறையில் இருக்கக்கூடிய மாணவர்கள், நீங்கள்லாம் சிறப்பான ஒரு பலன்களை பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த தை மாதம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்கும். ஸோ எந்த ஒரு வாய்ப்பையுமே நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க, நழுவ விட்டுறாதீங்க. மேலும் இந்த நாட்களில் துரதிருஷ்டமான அசுரர்களை அழிப்பதற்குண்டான அளவுக்கு நீங்கள் சக்திகளை எல்லாம் பெறுவீங்க. ஸோ உங்களை பார்த்தாலே எல்லாருக்குமே மிகப்பெரிய தைரியமானது கிடைச்சிடும். ஸோ அவ்வளவு சிறப்புகள் எல்லாம் காணப்படுது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கடன்களை எல்லாம் கட்டி முடித்து ஒரு நல்ல நிலைக்கு வரக்கூடிய அற்புதமான ஒரு நேரம். சிம்மராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் பழைய அளவில் நிறைய கடன்களோடு இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதோடு மட்டும் இல்லாமல் கடனை வாங்கி புதுசாக எதுவும் தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கும் கூட நிறைய வாய்ப்பெலாம் இருக்குது. ஆறாம் இடம் அப்படிங்கிறது ஒரு மனிதனுடைய உழைப்பு, கடினமான உழைப்பு கொட்டி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஸோ இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு சூரியன் ரொம்ப அற்புதமான இடத்துல அமைஞ்சிருக்கிறாரு. ஸோ உழைப்பை நீங்கள் அதிகளவு வந்து கொடுத்தீங்க அப்படின்னா அதற்குரிய பலன்களை இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக வந்து அடைய முடியும். ஸோ இதன் மூலமாக நல்லா வந்து பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்குரிய அற்புதமான காலகட்டம், வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். மேலும் இந்த நாட்களில் தொழில் ரீதியாக மிகப்பெரிய வளர்ச்சியை நீங்கள் பார்க்கலாம். ஏதாவது ஒரு பிஸ்னஸ் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட தாராளமாக வந்து செய்யுங்க. நல்ல ஒரு வெற்றி இருக்குது. ஏன்னா வெற்றி பெறுவதற்குரிய நிறைய வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. சூரியன் உச்சம் பெறுகின்ற இந்த காலகட்டங்கள், அதாவது உச்சம் பெறக்கூடிய வீட்டுக்கு பத்தாவது இடத்துல வந்து இருக்கிறதுனால இந்த நேரம் நீங்கள் தொட்டது எல்லாம் துலங்கும். ஸோ சிம்மராசி என்பர்களை வந்து நீங்கள் கையில் வச்சுட்டு வேலை செஞ்சீங்க அப்படின்னா இந்த நாட்களில் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. நினைத்த காரியங்கள் அனைத்துமே வந்து அனுகூலமாக வந்து முடிவடையும். அரசாங்கம், அந்நியர்கள், பெரியோர்கள், பணக்காரர்கள், அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்க இப்படின்னு எல்லாருக்கிட்டையுமே நீங்கள் நல்ல மதிப்பை வந்து பெற முடியும். மிகப்பெரிய அனுகூலமானது கிடைக்கும். ரெண்டாம் இடம் பார்த்தீங்கன்னா கேது பகவான் வந்து இருக்கிறாரு. ஸோ ரெண்டில் கேது இருக்கும் பொழுது படிப்பு, தொழில், வேலைக்கு சென்று சிரமப்படக்கூடியவர்கள் எல்லாருமே இந்த தை மாதத்தில் உங்களுடைய பட்ட கஷ்டங்களில் இருந்து விடுபட போறீங்க. ஸோ விடுபட்டு ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை நீங்கள் ஆரம்பிக்கலாம். ரெண்டில் கேது பகவான் இருக்கிறதும் ரொம்பவே உங்களுக்கு அதிர்ஷ்டமான ஒரு விஷயம்தான். இந்த நாட்களில் உங்கள் ராசியில் ஏழாம் இடத்தை சனி பகவான் வந்து பார்க்குறாரு. ஒரு சிலருக்கு உடல்நல கோளாறுகளானது ஏற்பட்டு இருக்கும். ஆனாலுமே இந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடல்நல பிரச்சனைகள் கூட அனைத்துமே வந்து தீர்ந்து நல்ல ஒரு நிலைக்கு வந்து வந்துடுவீங்க. ஸோ அற்புதமான ஒரு காலகட்டமும் கூட. மேலும் சூரிய பகவான் பத்தாவது வீட்டில் அமரக்கூடிய தருணத்தில் உடல் நலத்தில் நல்ல மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். ஏற்கனவே நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடியவங்களாம் அதில் இருந்து முன்னேற்றத்தை வந்து பார்க்குவீங்க.
சூரிய பகவான் சனீஸ்வர பகவானை நோக்கி வந்து செல்ல செல்ல எதிர்மறையான சிந்தனைகள் எல்லாமே உங்களை விட்டு விலக ஆரம்பிச்சிடும். பொதுவாகவே எட்டாம் இடத்துல சனி பகவான் வந்து உங்களுக்கு இருப்பது மிகப்பெரிய கவலைகளை எல்லாம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்கும். ஏன்னா கண்டகச்சனி காலகட்டங்களில் தான் நீங்கள் வந்து இருந்துட்டு இருக்கீங்க. இருந்தாலுமே கூட பிறந்திருக்கக்கூடிய தை மாதத்துல இருந்து உங்களுக்கு அற்புதமான மாற்றங்கள் கிடைக்கும். அதிலெல்லாம் எந்த சந்தேகமுமே கிடையாது. ஆனால் இந்த தை மாதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டில் சுக்கிர பகவான் வந்து அமர்ந்திருக்கிறாரு. ஸோ சுக்கிர பலம் உச்ச பலம் வந்து இருக்கிறதுனால தொழிலில் மேம்பாட்டை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம். நினைத்ததை நடத்தி காட்டக்கூடிய அளவுக்கு ரொம்பவே அற்புதமான ஒரு வாய்ப்புகள் எல்லாம் இருக்கும். பதவி உயர்வு பெற்று நல்ல இடத்துல நீங்கள் அமரக்கூடிய ஒரு காலகட்டமும் கூட. பெயர், புகழ், விருது இது போன்ற விஷயங்களை எல்லாம் பெறுவதற்குரிய நல்ல யோக அமைப்புகள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படும். குறிப்பாக மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. சிம்மராசியுடைய மாணவர்கள் எல்லாமே தை மாதத்துக்கு அப்புறமா நல்லா படிக்க ஆரம்பிச்சிருவீங்க. நல்ல மதிப்பெண்கள் வந்து கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு வேலையில் மாற்றம், இடமாற்றம், பதவி மாற்றம் இப்படி எல்லா வகையிலுமே உங்களுக்கு மாற்றங்கள் அப்படிங்கிறது உறுதியாக கிடைக்கும். ஸோ இது போல் மாற்றங்களை எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்கள் இந்த வீடியோ பதிவை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன மாற்றத்துக்காக காத்துட்ருக்கீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த மாதம் சூரியன் ஆறாவது இடத்துல இருப்பதும் சூரியனை செவ்வாய் பார்க்கறதும் உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம். இப்படி அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான மாதத்தில் எந்த ஒரு வாய்ப்பையுமே நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. பங்குச்சந்தை தொழில் சார்ந்திருக்கக்கூடியவங்க, பணம் வைத்து பணம் சம்பாதிக்கக்கூடியவங்க எதிர்பாராத வகையில் பலன்கள் எல்லாம் நீங்கள் வந்து பெறுவீங்க. அதற்குரிய வாய்ப்பெலாம் இருக்குது. மேலும் கேது பகவான் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இடத்துல இருக்கிறாங்க. குரு பகவான் கேது பகவானை வந்து பார்க்குறாரு. ஸோ இது போல் இருக்கிறதுனால கோடி பாவங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு நிவர்த்தி ஆயிடுங்க. ஸோ இதன் மூலம் மட்டும் இல்லாமல் பொருளாதார ரீதியாக நீங்கள் மிகப்பெரிய உயரத்தை வந்து அடைய போகிறீங்க. நிறைய அபிவிருத்திகள் எல்லாம் ஏற்பட போகுது. குடும்பத்தில் மகிழ்ச்சி, நிம்மதி, சந்தோஷம் அப்படின்னு எதுக்குமே வந்து குறைவே இருக்காது. தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. இது வரைக்கும் தொழில் செய்யாமல் காத்துட்ருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்கள் எல்லாம் இந்த காலகட்டங்களில் ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் தொழில் செஞ்சீங்க அப்படின்னா அதிலிருந்து நல்ல ஒரு முன்னுக்கு வந்துடலாம். தை மாதம் எல்லாத்துக்குமே ஒரு அற்புதமான வழிகளை ஏற்படுத்தி கொடுக்குது. அதிலும் சிம்மராசி அன்பர்களுக்கு ஒரு அட்டகாசமான வாய்ப்புகள் எல்லாம் காத்துட்ருக்கு. ஸோ ஏதாவது ஒரு வகையில் நல்ல விஷயங்களுக்காக உங்களுடைய முயற்சிகளை எல்லாம் கொடுத்து செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து மேம்பாடு வந்து பார்க்கலாம். இந்த நாட்களில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விதமான வாய்ப்புகளுமே அற்புதமான அரிய வகை வாய்ப்புகள் தாங்க. ஸோ எப்போதுமே நம்ம வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும் போதே வந்து பயன்படுத்திக்கணும். அதுதான் புத்திசாலித்தனமும் கூட. மொத்தத்தில் சிம்மராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தை மாதம் ஆரோக்கியமாக இருக்கட்டும், ஆயுள் விருத்தியாக இருக்கட்டும், நல்ல பணவரவு, மகிழ்ச்சி, தன்னம்பிக்கை, மனநிறைவு இப்படி எல்லா விஷயத்திலுமே நல்ல ஒரு பலன்கள் தான் வந்து கொடுக்க இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த தை மாதம் நீங்கள் எதிர்பார்த்த வகையில் இருக்குது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது.
கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதத்தில் இருந்து இன்னுமே சிறப்பாக இருக்கிறதுக்கு தை மாதம் முருகனுக்கு உரிய அற்புதமான ஒரு மாதம். தைப்பூசம் வந்து வ- வர இருக்கு. அதே நேரம் உங்களுக்கு முருகனுடைய கோவில்களுக்கு போயிட்டு வர்றது தான் நல்ல ஒரு பரிகாரமாகவும் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களால் எப்போ முடியுதோ அப்போ, அதாவது குறிப்பாக விசாகம் கார்த்திகை நட்சத்திரம் இருக்கக்கூடிய நாட்களில் முருகனுடைய ஆலயங்களுக்கு சென்று நீங்கள் அர்ச்சனை செய்து வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் இருக்குது. குறிப்பாக உங்களால் இருக்க முடியும் அப்படின்னா தைப்பூசத்திற்காக நீங்கள் விரதம் இருந்து கூட முருகனுடைய ஆலயங்களுக்கு வந்து போயிட்டு வரலாம். இந்த பதிவில் சிம்மராசி அன்பர்களாகிய நீங்கள் என்னென்ன பலன்களை எல்லாம் தை மாதத்தில் வந்து அடைய போகிறீங்க, உங்களுக்கு பிறந்திருக்கக்கூடிய தை மாதம் எப்படி இருக்குது அப்படின்றத பற்றியெல்லாம் தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் நீங்கள் தெரிஞ்சிட்ருப்பீங்க. இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். கூடவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியால் யாருக்கெல்லாம் சிம்மராசியானது காணப்படுதோ அவங்களுக்கு இந்த வீடியோ பதிவை ஷேர் பண்ணி விடுங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.